கோவை கொடிசியா வர்த்தக அரங்கில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்கான சர்வதேச வாங்குவோர் விற்போர் சந்திப்பு நிகழ்ச்சி இம்மாதம் நடைபெற்றது. இதில் மாநில சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு பல்வேறு நிறுவனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை வழங்கினார். இந்நிகழ்வின் போது செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், மாநிலத்தில் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் வளர்ச்சிக்காக தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை பட்டியலிட்டதோடு, சென்னையில் நடைபெற்ற உலக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் 46 கோடி ரூபாய் அளவிற்கு தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாகவும், அதன் அடுத்த கட்டமாக கோவையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுமார் 115 கோடி ரூபாய் அளவிற்கு தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த முதலீடுகள் அனைத்தும் மாநிலத்தின் MSME தொழில் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய அஞ்சல் துறை சார்பில் மாவட்ட அளவிலான அஞ்சல் தலைகள் சேகரிப்பு கண்காட்சி கோவை பெக்ஸ் 2024 எனும் தலைப்பில் பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இம்மாதம் 3 நாட்கள் நடைபெற்றது. இந்த கண்காட்சியினை கோவை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்து சிறப்பு தபால் உறை, புகைப்படங்கள் அட்டை மற்றும் அஞ்சல் தலைகளை வெளியிட்டார். இந்த நிகழ்வில் அஞ்சல் துறை தலைவர் சரவணன், செயலாளர் நாராயணசாமி, கோயம்புத்தூர் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் சிவசங்கர் மற்றும் அஞ்சல் துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் 10,000த்திற்கும் மேற்பட்ட அஞ்சல் தலைகள் பார்வைக்காக வைக்கப்பட்டது. இக்கண்காட்சியில் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வரலாற்று சிறப்புமிக்க அஞ்சல் தபால் தலைகளை பார்வையிட்டனர். கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 13 கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டாவது MRI scan கருவியினை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது செய்தியாளர்களை சந்தித்தவர், கோவை அரசு மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள MRI scan கருவியின் மூலம் ஏராளமான நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் பயனடைய முடியும் எனவும், நரம்பியல், இருதயவியல், புற்றுநோய் தொடர்பான பாதிப்புகளை கண்டறிய இந்த MRI scan கருவி மிகவும் உதவியாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் சார்பில் சைபர் குற்றங்கள் மற்றும் சட்டவிரோத வெளிநாட்டு பயணம் குறித்த ஒருநாள் ஊடகவியலாளர் பயிலரங்கு கோவையில் இம்மாதம் நடைபெற்றது. காந்திபுரம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற இந்த பயிலரங்கு நிகழ்ச்சியில் 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள், ஊடகத்துறை மாணவர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பொய்யான செய்திகளை பரப்பப்படுவதை தடுப்பதில் ஊடகத்தின் பங்கு குறித்தும், சரியான செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்லும் ஊடகத்தின் பொறுப்புணர்வு குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் சட்டவிரோதமாக வெளிநாடு செல்வதில் ஏற்படும் பிரச்சினைகள், முறையான வகையில் வெளிநாட்டுக்கு பயணம் செய்யும் வழிமுறைகள் குறித்து விளக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சைபர் குற்றங்களிலிருந்து பாதுகாப்பது குறித்து கோவை மாநகர காவல்துறையின் சைபர் குற்றப்பிரிவு காவலர்கள் எடுத்துரைத்தனர். கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள குடியிருப்பு மனை அரசு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கட்டப்பட்டுள்ள புதிய பள்ளி கட்டிடங்களை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார்.
தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழக வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு பள்ளிக் கல்வித்துறைக்கு 44,000 கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புடன் சுமார் 455 கோடி ரூபாய் சேர்ந்துள்ளதாகவும், இதில் 360 கோடி ரூபாய் அளவிற்கு அரசு பள்ளிகளில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நவம்பர் 14 குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தின் சார்பில் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் ஹப்சிபா முன்னிலையில் குழந்தை பாதுகாப்பு உறுதிமொழியினை அரசு ஊழியர்கள் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முதல் ரேஸ்கோர்ஸ் வரை குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்கள், சமூக நலத்துறை அலுவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் முறை ஆகியவற்றை தடுப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.